எங்க போவ? ஈழத்துல அடிச்சு விரட்டுனா இன்னொரு தாய் நிலம் உனக்கு, அது உன் தாயின் நிலம் என்பது கூட உனக்கு தெரியாது. ஏதோ தேவையில்லாம ஏதோ பேசிக்கிறான் ஈழம்ன்ற. அங்க அடித்து விரட்டினால் அகதியாக வந்து நிற்கிறாய் என்று ஒரு காணொலி பார்ப்பாய். ராமேஸ்வரம் முகாமிலே 17 ஆண்டுகளாக இருக்கிறேன், எனக்கு இந்த நாட்டில் ஒரு உரிமையும் தரவில்லை என்று ஒருவன் ஆளுகிறான் முட்டிக்கால் போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி. அகதியாக நிற்கவாவது உனக்கு ஒரு இடம் இருக்கு. ஆனால் இங்கிருந்து விரட்டினால் நீ எங்கு போவாய் என்பதை எண்ணிப்பார். என்னோடு நிற்பாய், உறுதியாக நிற்பாய். இது மண்ணல்ல என் மக்களே, நம் தாயின் மடி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதனாலேயே இந்த மனிதர்கள் இந்த பூமியை மதிப்பதில்லை என்கிறார் ஐயா வைரமுத்து அவர்கள். இது நீ உனக்கு காலுக்கு கீழே மிதிபடுகிறதுனாலேயே இதன் மதிப்பு உனக்கு தெரியல.